Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம இரும்பு சத்து வந்து அதிகம் நிறைந்த கருப்பு எள்ளுருண்டை வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த எள்ளில் வந்து ஒன்று ரெண்டு தூசியெல்லாம் இருக்கும். அதனால் இதை வந்து நல்லா ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு டைம் வந்து நல்லா கழுவி சுத்தமாக தண்ணியே இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கிறலாம். இப்போ இதை கழுவியாச்சு. இந்த மாதிரி ஒரு வடிகட்டில் வந்து சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடிச்செடுத்து ஒரு கடாயில் வந்து இது வந்து வச்சாச்சு. இப்போ இதை வந்து அடுப்பை ஆன் பண்ணி இந்த கடாயை அடுப்பில் வச்சு தண்ணி சுத்தமாக இல்லாமல் இதை வந்து நல்லா வந்து வறுபட்டு எடுத்துக்கிறணும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அதோட ஈரப்பதம் எல்லாமே நல்லா வற்றி இந்த அளவுக்கு நல்லா காஞ்சு நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இப்போ இது வந்து ஒன்று ரெண்டாக வந்து பொரிய ஆரம்பிக்குது. இப்போ இதுதான் வந்து பக்குவம். நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு எடுத்துக்கிறலாம். எள்ளு வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மண்டவெல்லம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த சின்ன கிண்ணத்துக்கு ஒரு கிண்ண அளவு மண்டவெல்லம் சேர்த்துக்கிறேன். நம்ம கூட குறைய சேர்த்துக்கலாம். இப்போது இதை வந்து மிக்சி ஜாரில் எள்ளு மண்டவெல்லம் ரெண்டையும் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. திரும்பவும் வந்து ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு இதில் எதுனாலும் கட்டி இருந்துச்சுன்னா நம்ம கையினாலேயே நல்லா உதுத்து விட்டு நல்லா அந்த மாதிரி பொழு பொழுன்னு எடுத்துக்கிறலாம். எள்ளுருண்டை வந்து நமக்கு வந்து எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து பிடிச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ இதே மாதிரியே எல்லா உருண்டைகளையுமே பிரித்து எடுத்துக்கிறலாம். அவ்வளோதான், எள்ளுருண்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க. ரொம்பவே வந்து ஹெல்தி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கண்ணன் வீட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.